வணக்கம். வீட்டில் தோட்டங்கள் வைத்து பராமரிப்பதுக்கு அவ்வளவு இடம் இல்லாவிட்டாலும் சின்ன சின்ன தொட்டி செடிகளையாவது வைத்து அது மலரும் பூக்களை பார்த்து ரசிக்க யாருக்கு தான் விருப்பம் இருக்காது? அப்படி அழகாக இருக்கும் அந்த ரோஜா செடியை வீட்டிற்கு முன்பாக வளர்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றின பதிவு தான் இந்த பதிவு. வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ரோஜா செடி அப்படிங்கிறது பார்க்குறதுக்கே ஒரு அழகான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு மலர் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. வீட்டில் அவ்வளவா இடம் இல்லைனாலும் சின்ன சின்ன குட்டி குட்டி செடி தொட்டிலையாவது வைத்து பராமரிக்கிறதுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். காலையில் எழுந்து வந்து அந்த செடிகளுக்கு முன்பாக நம்ம கண் விழிப்பது ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்குற வழியாக இருக்கும். அந்த வகையில் வீட்டிற்கு முன்பக்கம் இந்த ரோஜா செடியை வளர்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. வீட்டில் ரோஜா செடி வளர்க்கலாமா, அதிலும் முன்பக்கத்தில் இந்த செடியை வளர்க்கலாமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. பொதுவாகவே பார்த்தோன்னா செடி அப்படின்னா இரண்டு வகைப்படும், வளர்வது படர்வது அப்படின்னு ரெண்டு வகையில் செடி இருக்குது. வீட்டில் தலைவாயில் பகுதியில் மணமுள்ள மலர் செடிகளை வளர்ப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு நல்ல விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. மலர் உள்ள மலர் செடி அப்படின்னு பார்த்தோன்னா மல்லிகை, முல்லை, செண்பகப்பூ, பவளமல்லி இந்த மாதிரி மலர்களை வீட்டிற்கு வாயில் தலை வாயிலுக்கு முன்பாக வளர்ப்பது அப்படிங்கிறது தான் சுபிக்ஷம் நிறைந்தது. சுக்கிரனோட வசியத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மலர் செடியாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி மலர்களை வீட்டின் வாயிலின் தலை வாயிலுக்கு முன்பாக அதை வளர்ப்பது அப்படிங்கிறது வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான செடி அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இதே போல் அது வாசனை உள்ள மலராக இருந்தாலும் கூட கொடி தொடர்புடைய செடி கண்டிப்பாக தலை வாயிலுக்கு முன்பாக இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நறுமணமிக்க மலராக இருந்தாலும் இந்த கொடி தொடர்புடைய செடியை வீட்டிற்கு பின்புறம் வைப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. வீட்டிற்கு முன் வாயிலில் எந்தெந்த செடி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா மலருள்ள செடி, அதிலும் நறுமணமுள்ள செடி வளர்ப்பது தான் ரொம்பவே சிறந்தது. அதுலேயும் குறிப்பாக முள் இருக்கிற செடி வகைகளை கண்டிப்பாக வாயிலில் வைக்கக்கூடாது. அதை தலை வாசலுக்கு முன்பாக அந்த முள் தொடர்புடைய செடி, குறிப்பாக சொல்லணும்னா அந்த ரோஜா செடி தலை வாயிலுக்கு முன்பாக வீட்டிற்கு முன்பாக வளர்க்கவே கூடாது அப்படின்னும், வீட்டிற்கு சைடில் இடம் இருந்தால் தாராளமாக அதை வைத்துக்கொள்ளலாம். அதே போல் பின்புறம் இடம் இருந்தால் தாராளமாக அந்த ரோஜா செடியை வைத்து வளர்க்கலாம், அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனால் முன்பக்கம் வைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அப்போது முன் வாயிலில் தலை வாயிலில் என்ன செடி வளர்க்கலாம் அப்படிங்கிற குழப்பமும் நிறைய பேருக்கு இருக்குது. வீட்டிற்கு வாயிலுக்கு முன்புறமாக செண்பகப்பூ அப்படின்ற செடியை சொல்லலாம், அந்த செடியை வளர்க்கலாம். பாரிஜாதம் செடியை வளர்க்கலாம். மருதாணி மலர் கொண்ட அந்த செடி வகைகளை வளர்க்கலாம். அதே போல் பவள மல்லி செடி, ஒற்றை செம்பருத்தி அப்படின்னு சொல்லப்படும் அந்த செம்பருத்தி செடி வளர்க்கலாம். இந்த மாதிரி செடிகள் வீட்டு வாயில் தலைவாசலுக்கு முன்பாக இருப்பது அப்படிங்கிறது அந்த வீட்டிற்கு செல்வ செழிப்பையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான செடி வகைகளாக சொல்லப்பட்டிருக்கு. மற்ற செடிகளை வீட்டிற்கு பின்புறம் அது சைடில் இடம் இருந்ததுன்னா தாராளமாக வைத்து வளர்க்கலாம், சந்தோஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.